வயலினால் தளபதி கச்சேரி பாடலை வாசித்து அசத்தல். வயலின் இசையை கேட்டு மகிழ்ச்சியடைந்த குழந்தையின் வீடியோ வைரல். தலைவர் விஜயின் பாடல்களுக்கு மக்கள் மத்தியில் எப்போதுமே ஒரு வைப் இருக்கும். குறிப்பாக இளைஞர்கள் தலைவர் விஜயின் படங்களையும் பாடல்களையும் கொண்டாடுவது வழக்கம். தற்போது குழந்தைகளும் தளபதியின் பாடல்களை ரசிக்க தொடங்கியுள்ளனர். குழந்தைகள் விஜயின் பாடலை பார்ப்பதிலேயே அதிக ஆர்வம் காட்டியும் வருகின்றனர். தற்போது ஒரு திருமண நிகழ்வில் ஒலிக்கப்பட்ட தளபதி கச்சேரி பாடலை கேட்டு சிறு குழந்தை ஒன்று மகிழ்ச்சியாக கியூட்டான ரியாக்ஷன் கொடுக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் அனைவரையும் கவர்ந்து வருகிறது. திருமண நிகழ்வு ஒன்றில் விஜயின் தளபதி கச்சேரி பாடலானது வயலின் இசைக்கருவியை கொண்டு அற்புதமாக வாசிக்கப்பட்டது. அதை கேட்ட அங்கிருந்த சிறு குழந்தை ஒன்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் கைகளை தட்டி உற்சாகமாய் கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தது. இந்த கியூட்டான வீடியோவை தற்போது சமூக வலைதளங்களில் பலரும் ஷேர் செய்து வருகின்றனர்.